வணக்கம் நண்பர்களே குளிர்காலம் எல்லாம் வந்துருச்சு டிசம்பர் ஜனவரி வந்ததுமே போர்வையை இழுத்து போத்திட்டு புக்கை தொடவே மாட்டேங்கிறியா அஞ்சு மணி ஆகுது ஆனா இருட்டி நைட் பதினோரு மணி மாதிரி தெரியுது தூக்கம் வருது படிக்க முடியல இந்த வீடியோவ ஃபுல்லாக பாரு இந்த செவன் டெட்லி செவன் வின்டர் ஸ்டடி ஹேக்ஸை யூஸ் பண்ணா இந்த தேர்வு சீசன்ல நீ தான் டாப்ல ஸ்கோர் பண்ணுவ ஹேக் ஒன் முதல் ஹேக் காலையிலேயே பத்து நிமிஷம் வெளியே போயிட்டு வா மேகமாக இருந்தாலும் சரி சூரிய ஒளி கண்ணில் பட்டா உம் மூளை ஏய் இது மார்னிங் மார்னிங்டன்னு அலர்ட் ஆகிடும் பீட்டு ரூஃப்டாப்லயோ பால்கனிலோ நின்று ஃப்ரெஷ் ஆகு ஹேக் டூ இரண்டாவது உன் டேபிளுக்கு அருகில் ஒரு சின்ன ஹீட்டர் வை அல்லது ஹாட் வாட்டர் பேக் வாங்கி முழங்கால் மேலே வை கை ஒரஞ்சு போயிடுச்சுனா நூறு ரூபா ஃபிங்கர்லெஸ் கிளவுஸ் போடு உடம்பு சூடாக இருந்தா மூளை தானாக சார்பாகும் ஹேக் த்ரீ மூணாவது ஒரு பெரிய ஃப்ளாஸ்கில் இஞ்சி டீ அல்லது மசாலா டீ ஒய் குளிரில் தண்ணி குடிக்க மாட்டோம் ஆனால் சூடாக இருந்தால் தண்ணி தானாகவே காலியாகும் டீஹைட்ரேஷன் போயிடும் பிரெயின் ஃபாக் போயிடும் ஹாக் ஃபோர் நாலாவது வின்டர் பொமடோரோ இருபத்தஞ்சு நிமிஷம் படி அஞ்சு நிமிஷம் வாக் மறுபடியும் நாற்பத்தஞ்சு டு அம்பது நிமிஷம் படி பத்து நிமிஷம் எழுந்து ஜம்பிங் ஜாக்ஸ் டான்ஸ் ஸ்கிப்பிங் பண்ண உடம்பு சூடாகி பிளட் சர்க்குலேஷன் கூடி மூளை ஃபுல் சார்ஜ் ஆகிடும் ஹேக் ஃபைவ் அஞ்சாவது காலையில முப்பது செகண்ட் குளிர்ந்த ஷவர் முடியலனா முகத்துல மட்டும் குளிர்ந்த தண்ணி அடி டோப்பமைன் பிளஸ் நோர்பினஃபிரின் சுரந்து மொத்த நாளும் நீ சூப்பர்மேன் மாதிரி படிப்ப ஹேக் சிக்ஸ் ஆறாவது இரவு எட்டரை மணிக்கெல்லாம் மொபைல் நைட் மோட் போடு வீட்டு லைட் கொஞ்சம் டிம் பண்ணு இருட்டு சீக்கிரமாகறதால தூக்கம் சீக்கிரம் வரும் ஆழமா தூங்கினா மெமரி ரெண்டு நூறு பர்சன்ட் கூடும் ஹேக் செவன் கடைசி சீக்ரெட் ஹேக் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் சூடான பால் பிளஸ் ஏலக்காய் போட்டு குடி மூளைக்கு ரெஸ்ட் கிடைக்கும் அடுத்த நாள் மார்னிங் புதுசு புதுசா படிக்கலாம் இந்த செவன் ஹேக்ஸை இப்பவே ஸ்டார்ட் பண்ணு இந்த குளிர்காலம் உன்னை ஜெயிக்க விடாத கமெண்ட்ல சொல்லு எந்த ஹேக் இப்பவே ட்ரை பண்ண போற லைக் பண்ணு ஷேர் பண்ணு சப்ஸ்கிரைப் பெல் பெல்லைக்கான அடிச்சுடு அடுத்த வீடியோல மீட் பண்ணலாம் ஆல் த பெஸ்ட் அமாச்சி இந்த குளிர்காலம் உன்னை ஜெயிக்க விடாத